இங்க இருக்கிறவங்க வந்து பேசுற கண்டிஷன் இல்லை, எல்லாம் டயர்டா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அப்படியே இந்தல பார்ப்போம். இந்தல ஒன்று இருக்கு, ஜம்முன்னு உள்ள ஒரு கண்ணு இருக்கு பாருங்க, காராங்கால அருமையான கண்ணு. வீடியோ எடுப்போமா? தெளிவான கண்ணு.
பார்த்துட்டு
இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
Welcome to Tamil Singam channel.
நான் ஜீவா செட்டு பக்கத்தால் கரட்டுப்பாளையம்.
கரட்டுப்பாளையம்.
ம்.
நீங்க எப்படி வியாபாரியா இல்ல விவசாயிங்களா?
வியாபாரி தானுங்க.
வியாபாரி தான்.
ஆமாம்.
என்னென்ன மாதிரி ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்குண்ணா?
ஆனால் காங்கேயம், காங்கேயம் பஸ்ஸு, ரம்பாடி, மைசூர் கன்று இதெல்லாம் இருக்குங்க.
சரிங்க, இதெல்லாமே கிடைக்கும்.
கிடைக்குங்க.
சரி ஓகே, நான் அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ. 87 54 10 55 99.
99 கரட்டுப்பாளையம் ஏரியாவில் இருக்கீங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, சாம்பிளுக்கு இந்த ஒரு கன்று மட்டும் சொல்லிடுங்க.
ஆ சரிங்க.
அருமையான காரங்கால கன்று.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க? எத்தனை மாதம் கண்ணுங்க?
நான் 32 ரூபா விலை சொல்கிறோமுங்க. அனுசரித்து தந்தால் கொடுத்துடலாங்க.
அனுசரிச்சு தந்தால் கொடுத்துடலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
அப்படியே மைக் எடுத்துட்றேங்க.
ஆ சரி.
அது போக வந்து வேற கன்றுகள் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
இந்த பெரிய பெரிய எருதுகள் ரெண்டு இருக்கு, அது என்ன ரேட்னா வரும்?
அது வந்து 1.5 வருதுங்க.
நீங்க சொல்றீங்களா? 1.5 வருது.
ஆமாங்க.
நல்லா எருது பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, எல்லா தேவை பழக்கத்தோட இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆ ஆமாங்க. ஏறு வண்டி எல்லாம் போட்டுக்கிறாங்க.
அது போக காங்கேயம் பசு எல்லாம்னா
ஆனால் பஸ்ஸு வந்து அது வந்து 65 ரூபா வருங்க.
அந்த பழைய வர்க்க கொம்போடு இருக்கிறது 65.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க. அந்த சந்தன பிள்ளைங்க
சந்தன புல்லா அது 50 ரூபா வருங்க.
50 ரூபா வரும். பேசிக்காக நார்மல் ரேஞ்சில் தான் ரேட் எல்லாம் இருக்குங்க, அதிகமாக இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க. இல்லை இல்லை.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க. ஆ.
அப்படியே பார்த்தீங்கன்னா இதுங்களா
இது அந்த கண்ணு.
பழைய வர்க்க கொம்போட நல்ல கொக்கி கொம்பு, பார்க்கறதுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கு.
பசு மாடுங்க.
செவல பசு காங்கேயத்துல சேர்றது.
ம்.
மடிக்கால் எல்லாமே பார்க்கறது நல்லா திரண்டு கிடக்கு. கண்ணோட இருக்குங்களா இது?
கண்ணு மரம், இந்த கண்ணு
இந்த மாடு வந்து இந்த கண்ணோட சேல்ஸ். இது என்ன கெடாரிங்களா காலக்கண்ணா?
கடாரி.
கெடாரி கண்ணு. கண்ணு நல்லா திப்பு திப்புன்னு அழகா ஜம்முன்னு இருக்க மாட்டு இருக்குது.
நல்ல கைப்பழக்கமான கண்ணும் கூட. ஒவ்வொன்று பார்த்தோம்னா கண்ணு பக்கத்துல போறக்கே விடாதுங்க, எல்லாம் குதிக்குங்க.
நல்லா சாதுவான கன்று.
நல்ல சாதுவான மாடும் கூட. இது என்ன எவ்வளோண்ணா வரும்?
அண்ணா 75 ரூபா சொன்னேங்க.
75 சொல்றீங்க.
ஆ
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 65 ரூபா கொடுத்துருவேன்.
65 ரூபானா கொடுப்பீங்க.
ஆ
இது வந்து பால் அளவுலாண்ணா?
அண்ணா நேரம் 2 லிட்டர் கறக்குங்க கண்ணு கொட்டி கொடுத்து.
கண்ணுக்குட்டிக்கு போக 2 லிட்டரு கறக்கும்.
ஒரு 2 லிட்டருங்க.
4 லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்குங்களா?
ஆ ஒரு நாளைக்கு 4 லிட்டருங்க.
நல்லா பால் திறனும் அதிகமாக இருக்கிறது தான்.
ஆ
சரி சரிங்க. அந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
9865498003.
அது போக எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 6 கொண்டு போனால் 4 விற்றாச்சுங்க, 2 இருக்கு.
4 முடிஞ்சுது, இன்னும் 2 மட்டும்தான்.
ஆ ஆ இருக்குங்க.
இந்த தாயும் மகனும் மட்டும்தான் இருக்கிறாங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாந்த மாடுகள் தான்.
ஆமாங்க.
நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மழை வேற வந்துருச்சு. இன்னைக்கு வீடியோ எடுத்த மாதிரி தான் அப்படியே பதிவை முடிச்சிருவோம் நினைக்கிறேன். மழை பாருங்க பெய்யுது. ஒரு மாடு நனைஞ்சுக்கிட்டு இருக்குது. நல்ல நல்ல அருமையான எருது. இந்த மாதிரி எருதுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா பசு தான். இது யாருதுன்னு தெரியல, இப்படி கட்டி வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே காமிச்சிட்டு போயிடலாம். இதெல்லாம் பாருங்க, கண்ணு அழகு கண்ணுமே சொல்லலாம். ஆனா கிராஸ் கண்ணு மாதிரி தெரியுது. இதோ அது ஒரு கண்ணு மலங்கண்ணு ஒண்ணு பிடிச்சிட்டு வராங்க. ஆனா இது என்ன விலை வரும்? வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்கண்ணா? 42 சொல்லி 32க்கு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகேண்ணா. அது வேற சண்டைக்கு போகுது. 42 சொல்லி 32க்கு முடிச்சிருக்காங்க. இங்க வேற இது எல்லாமே திப்பு திப்புன்னு இருக்கு. கண்ணுக்குட்டி பாக்குறதுக்கு ஜம்முன்னு. ஒவ்வொரு கண்ணு அட்டகாசமா இருக்கு. ஊருப்பட்ட கன்றுகள் இந்த தடவை களை இறங்கி இருக்காங்க. நல்ல தெளிவான கண்ணு நிறைய இருந்திருக்கு. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது யாரோட இதுன்னு தெரியல. நல்ல கண்ணு ஒவ்வொன்றும் ஷேப்பு அட்டகாசமா இருக்குது பாருங்க. நல்லா பூச்சிக்காகிற மாதிரி தோரணையோடு இருக்காங்க இவங்க எல்லாம். எல்லாமே காலை கண்டு தான். ஆட நம்ம ஐயாவது உள்ள இருக்கிறாரு பாருங்க ஐயா. எல்லாமே அருமையான கன்றுகள் தான். அதே மாதிரி காரங்காலையில சேர்ற கண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. இதோ மழை வேற பிடிச்சிருச்சுப்பா, மழை பிடிச்சிருச்சுப்பா. மழையில கூட விடாம அடிச்சு வாங்குறாங்கப்பா. இதுல குட்டைங்களா
ரெண்டு கொடுக்கலாம்.
குடுக்கறதா? ரெண்டு என்ன குட்டையில சேருமா?
ரெண்டு ஜோடி மலை மாடு.
இல்ல மலைமாடா? மலைமாடு, பர்கூர் மலைமாடா?
பருவூர் பருவூர்.
இல்ல நான் கேக்குறது
இந்த ரெண்டு
என்ன விலை?
குட்டை ரகத்துல சேருமா பெருசுல சேருமான்னு கேக்குறேன். பெருசா நார்மல் சைஸுக்கு வரும்.
நார்மல்.
என்ன விலைங்க வரும் இந்த காளை? கடாரியா காளையா?
35 ரூபா ரெண்டும்.
இதுவும் அதுவுமே காளையா கடாரியா என்ன? ரெண்டும் காளை. இது பிளஸ் இங்க இருக்கிறது. அவன் சிவனேன்னு படுத்துட்டானான் இருக்குது போங்கடான்ட்டு. இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? 9 மாசமான கண்ணு. விடுங்க விடுங்க, அது படுத்துட்டு போகுது பாவம் சிவனேன்னு. இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி சரி சரி, ஓகேங்க. வேற மழை வேற வந்துருச்சு, ஏதோ சுத்தி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால பதிவு இதோட நிறுத்திட்டு இவனை அடுத்து எடுக்க முடியுமான்னு பார்ப்போம் மழை நின்னதுக்கப்புறம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.